அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/6/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54, சூரிய லக்னம் மிதுனம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். யமகண்டம் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை, குளிகை 10:30 மணியில் இருந்து 12 மணி வரை, ராகு காலம் 12 மணியில் இருந்து 1:30 மணி வரை. இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். இதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கு. இன்று பரபரப்பாக காணப்படுவீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் காணக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீங்க. பண வரவு அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சமநோக்கு நாளாக அமையும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். பணிகளை தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க மற்றும் கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் துணையின் நன்மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக வாய்ப்புகள் காணப்படும். உங்கள் வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான நாள். இன்று எடுக்கப்படும் எந்த தடைகளையும் நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக குறித்த நேரத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்களின் சிறப்பான திறமைகளை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான திறமை உங்களிடம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்து திருப்தி அடைவீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று கடைசி நிமிடத்தில் வாய்ப்பை இழப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமுடன் பணியாற்ற வேண்டியது அவசியம். ஓய்வின்றி பணிகளை செய்து முடிக்க வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. அதிக பணம் செலவு செய்வீங்க. இன்று சுதந்திரமான நிதியை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம்.
ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பொறுமை சோதிக்குள்ளாகும் நாள். நல்ல பலன்களுக்கான புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். பிரியமானவருடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். பணியில் வெற்றி கிடைப்பது அரிது. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே இன்று நன்மை நடக்கும். சமயோகித புத்தியை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்கள் சலிப்பு மனப்பான்மையை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை சுமாராக இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாத நிலை ஏற்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்ய பணத்தை நீங்க கடன் வாங்கலாம். தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையலாம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். மேலதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வு தந்து பாராட்டுவாங்க. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணப்படும். கடின உழைப்பின் காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. திடமான மனநிலை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்ட போக்கின் காரணமாக நீங்கள் சில சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே இன்று நீங்கள் சாதுரியமாக செயல்பட வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாளாக இருக்கு. சக பணியாளர்களுடனான உறவு உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு சிறப்பாக திட்டமிட வேண்டும். ஒரு முடிவை எடுக்கும் முன்பு பாதகம் ஏற்படாமல் இருக்க ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பெரியவர்களின் ஆலோசனை கேட்பது நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். உங்க துணையிடத்துல உங்கள் உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவினங்கள் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலமாக இருக்கு. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சிகளை சார்ந்திருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். ஓய்விற்கு நேரம் கிடைப்பது அரிதாக இருக்கு. நல்ல விளைவுகள் காண பணிகளை திட்டமிட வேண்டும். உங்களிடம் காணப்படும் பதட்டமான உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல உறவை அதை பாதிக்கும். இன்று நீங்கள் அமைதியான மனநிலையை மேற்கொள்வது சிறந்தது. குறைந்த அளவு பணமே காணப்படும். கூடுதல் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் அனுகூல நாளாகவும் இருக்கு. மனம் அமைதியாக இருக்க விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியிடத்துல நல்ல விளைவுகள் இருக்கு. உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்டப்படும் வகையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவு திருப்திகரமாக இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்லுறவை நீங்கள் பராமரிக்க முடியும். தொழில் செய்பவர்கள் நல்ல லாபம் காண்பாங்க. நிறுவனத்திற்கு புதிய தொடர்பாளர்கள் கிடைத்து அவர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று விரைந்து செயலாற்றக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பணியில் உங்கள் முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உறவை வலுப்படுத்தும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையை நீங்க பெறலாம். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று திறன்பட செய்ய வேண்டியது நல்லது. நீங்கள் சில குழப்பங்களுடன் காணப்படுவீங்க. குழந்தைகளின் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படும். எந்த விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பணியிடத்துல அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்காது. கடின உழைப்பை சார்ந்திருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் கெடுக்கக்கூடியதாக இருக்கு. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.